சுந்தர் அண்ணா அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக பொதுமக்கள் பக்தர்கள் அனைவரும் திரளாக வருக. இப்படிக்கு குவளைவேலி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் என்று தெரிவித்துக் கொண்டு அனைத்து அன்புலத்துக்கும் எங்கள் நாடக கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாடகத்தை படுத்தமைக்க வேண்டும் என்ன முறையோடு நாடகத்தை அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு உள்ளம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய அன்பு மாமா புதுக்குளத்தை சேர்ந்த கே புதுக்குளத்தை சேர்ந்த அன்பு மாமா பி அழகுராஜா மாமா அவர்கள் நாடகத்தை அமைத்திருக்கின்றார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் அவரிடம் கொடுத்து கொடுங்கள். சிறப்பான நடிகர்கள் கொடுத்த சிறந்த முறையில் குறைந்த செலவில் நடத்தி கொடுமாறு சொல்லிக்கொண்டு சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு, உண்மையிலேயே அருமையான சாப்பாடு. சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பான கோலவேலி கிராம பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். என்னடா பப்பனுக்காரன் வந்ததுல இருந்து அதே இதை சொல்லிக்கிட்டு இருக்கானே, இன்னும் விஷயத்துக்கு வர மாட்டேங்கிறானே அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
நினைக்கிறாங்க.
விஷயம்னா என்ன? எதுக்கு பூரா இப்போ உட்காந்துருக்கிறது?
அதான்
ஏதுக்கு
அவர் சொன்னார் இல்லையா ஓட்டையில பாக்குறேன்னு.
இப்போ ஊரா உட்காந்துருக்கிறது பொம்பளை பிள்ளைக்கு தான். பொம்பளை பிள்ளைய வெளியில வர சொல்லி எவ்வளவு இருந்தாலும் வச்சுக்கிறோம். என்னப்பா ஆடர் கலையரசி, அப்படிங்க சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நடன ஒய்யாரி, எனது அன்பு அத்தாச்சியுமாகிய மணப்பாறையை சேர்ந்த சிவகாமி அவர்கள்.
ஆஹா ஆஹா சூப்பர்.
சிவகாமி, சிவகாமி.
உன்னை கண்டு நான் சொக்கி நிற்கிறேன், கண்ணுக்குள்ளதான் கண்ணி வைக்கிறேன், சொல்லாமத்தான் தத்தளிக்கிறேன், தாழாமத்தான் தள்ளி நிற்கிறேன். பாசமுள்ள பந்தம் எது பாவமுன்னு சொல்லாது, குருவி கட்டும் கூட்டுக்குள்ள குண்டு வைக்க கூடாது. புத்தி கட்ட தேசம் போடி வச்சு பேசும், ஜாதி மத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம். வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். பூவுக்கு வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, வேருக்கு வாசம் வந்ததுண்டோ மானே. வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம்.
பொம்பளைய சொன்னா நல்லா மாலை தானே போட்டிருக்கீங்க, மாலை போட்டு விரதம் இருந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளை எப்படி வர்ணிக்கிறிய?
ஏய் எங்க அண்ணன் மாப்பிள்ள, இது எனக்காக இல்ல, எங்க அண்ணன் அந்த ஓட்டையில பார்த்தல.
சரி, ஓ இந்த ஓட்டையில பாக்குறதுக்காக அந்த ஓட்டையை சுத்தமா மறைங்கனுங்கிறேன். என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பாபன் வேற யாரும் கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்றைக்கு பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நல்லா இருப்பியா அந்த பெருமையா
உங்களுக்குமா?
இந்த ராசாவை நம்பி வந்த யாரோ அடமோசமே போக போறதில்லே. இந்த ராசாவை முத்து ராசாவை முத்து ராசாவை நம்பி வந்த யாரும் அடமோசமே போக போறதில்லே. குத்தமுள்ள எவனோ குத்தம் சொல்லி பாரு, உத்தமன்னு யாரு ஒன்னு நீய கேளு. ஏ டக்கர டக்கர டகர டகர தா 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 தா. இந்த ராசாவ முத்து ராசாவ முத்து ராசாவ நம்பி வந்த யாரோ அடமோசமே போக போறதில்லே.
சூப்பர். நீங்க தான் உண்மையிலேயே சொல்றேன், இந்த கூலவேலி மேடையில் உண்மையா சொல்றேன், வாத்தியார் பட்டம் உங்களுக்கு தான் வாத்தியார.
அது இல்ல உண்மைதானே மாப்பிள்ள?
நீங்க வாசிச்ச உடனே உண்மையை நீங்க உங்க வாசிப்புக்கு நான் அடிமை எப்பவுமே.
உங்களை நம்பி வந்தவங்களை நீங்க சும்மா விடுவீங்களா?
வாத்தியாரே அப்படி கிடையாது வாத்தியாரே. நீங்க எல்லாம் வந்துட்டீங்கன்னா ஆடாத காலம் ஆடு, பாடாத வாயி பாடும்.
அதுல எங்க அண்ணன் வாசிக்கும் போது
அதுல எங்க மாமா வாசிப்பு எங்க இருந்து கேட்கறத விட இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் அங்கிட்டு போய் கேட்டு பாருங்களேன்.
ஆஹா
அவ்வளவு உண்மையிலேயே அது ஞானஸ்தானுக்கு தான் தெரியும். நல்லா நிறைய கேட்டீங்க மாமா வாசிப்புக்கு நான் எப்பவுமே அடிமை. ரொம்ப சந்தோஷம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பொம்பளை போய் வெளியில தள்ளிடணும்.
வெளியே
ஆமா, ஏற்கனவே ஓடிடுச்சு. அந்த டயத்தை நான் என்ன செய்யணும், குறைக்கணும்.
ஆமா,
ஏன்னா இந்த நாடகத்துல கூட்டுறது குறைக்கிறது எல்லாமே பப்புனுக்கார என் கைக்குள்ள இருக்கு.
நீட்டுறது சுருக்குறது,
அப்ப நீட்டுறது சுருக்குறது. இப்ப நான் இங்க சுருக்குனாத்தே அடுத்த வேலையை நீட்ட முடியும். வாங்க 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 வந்து ஆசை தாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 வந்து ஆசை தாங்க. வந்திருக்கும் பெரியோர் அமர்ந்திருக்கும் தாய்மாரே அனைவருக்கும் கோமாளி வணக்கமுங்க. உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வார்த்தை வேணுங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
பிடுங்க நாடகமோ நடக்கமுங்க, அது முடுங்க மந்திருந்து பார்க்கறங்க.
விடியும் வரை நாடகம் தான் நடக்குமுங்க. நீங்க முடியும் வரை அமர்ந்திருந்து பார்த்திடுங்க.
விடுங்க நாடகமோ நடக்கமுங்க, அது முடுங்க மந்திருந்து பார்க்கணுங்க. தூங்காம முழிச்சிருந்து தூங்காம முழித்திருந்து நாடகத்தை பார்க்கணுங்க.
தூங்காம முழிச்சிருந்து
ஊராரே உற்றாரே உட்காருங்க, உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வார்த்தை வேணுங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க தாங்க தாங்க. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. வெள்ள கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெற்கால ஓடுற காவிரி ஆறுகள் சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வைகையும் வந்திங்கு வாழ்த்துக்கள் கூறட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது யோகம் வந்தது மாலையும் சூடிக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லும் முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. கண்ணால வளையலும் கள்ளு வச்ச ஜிமிக்கியும் கண்ணான தங்கச்சிக்கு நாம் மாட்டுவேன், அன்பில் நீராட்டுவேன். அம்மா நீ குமரியா யாராலும் குழந்தையா என்னாலும் நான் எடுத்து சீராட்டுவேன், நெஞ்சில் தாளாட்டுவேன். முத்தான புல்லாக்கு மூக்கோடு தானாடு, பொன்னான லோலாக்கு காதோடு கூத்தாட, நெத்தி பொட்டு பூவோடு நீ வாழணும், நித்தம் நித்தம் நல்வாழ்த்து நான் பாடணும். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. செவ்வாழ குலுங்கிட சீரெல்லாம் விளங்கிட சிங்கார பந்தலிலே கல்யாணமாம், தங்க கல்யாணமாம். தஞ்சாவூர் கரகமும் பொய்க்காலு குதிரையும் முன்னாடி ஆடி வர ஊர்கோலமாம், காரில் ஊர்கோலமாம். மத்தாப்பு பூவானம் பட்டாசு வேட்டோடு மாப்பிள்ளை பொண்ணுந்தான் வந்தாச்சு ரோட்டோடு, வாழ்த்துதான் கூறாத பூங்காத்து தான், கண்ணு படுமா தாடி ஊர் பார்த்து தான். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெற்கால ஓடுற காவிரி யாறுகள் சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வைகையும் வந்திங்கு வாழ்த்துக்கள் கூறட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையும் சூடிக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. அன்பளிப்பளித்த அன்பு சகோதரர் அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி.